ஆண்குட்டி, பெண்குட்டி இல்லை. சாப்பிட்டீங்களா அரசன்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க் எல்லாம் எப்படி போகுது? சாத்து கேட்குறாங்க. என்னப்பா கிளம்பிட்டியா? சாப்பிட்டியா? மாம்சு இருக்காங்க இருக்காங்க அழகு முருகனா. நிம்மதிதான். சா நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? அப்படியா? அப்படியே போகுது சாத்து நண்பா. சரி நான் போகட்டுமா? சரி நான் போகட்டுமா? சாப்பிட போகட்டுமா? அப்படியே போகுது சாத்து நண்பா. தென்றலே, இது என்னது? எங்க போயிருந்தீங்க? இடையில இடையில எங்க போறீங்க நீங்க? இந்த கண்டுபிடிக்கிறேன் எங்க போறீங்கன்னு. போல சொன்ன பயல போ. யார் அரசன் திட்டுறீங்க? போல என்ன சொன்ன பயல சொன்ன பயல எத்தனை தடவை கீ சொல்றதுன்னா? ஓ போகாத சொல்லல் சொல் போகாத செல்லமா? ஓ நான் சாப்பிடலாம் வேணாம். போகட்டும் போகட்டும், நல்லபடியாக வாழ்வில் எந்த குறை இல்லாமல் என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அன்பான அரசன் அவர்களே. சுகிதன் ஹாய், வணக்கம். உங்களை தான். ஓகே ஓகே அரசன்மா. ஓகே பாய் அக்கா. ஓகே கீர்த்தி மாம். நான் சாப்பிட போகட்டுமா? கீ கீ நான் தோசை ஊத்துட்டுமா? Key key. சுகிதன்மா வணக்கம். அன்பும் பண்பும் நிறைந்த சுகிதன் அவர்களுக்கு அன்பான பாசமான விஜயின் வணக்கம். சாத்திகா மாதிரி நான் பேசுறேனான்னு யாராவது சொல்லுங்க. அரசன் நண்பா, சாத்திகா கிட்ட ஒரு யூடியூப் ஐடியில போய் கமெண்ட் பண்ண சொல்லுங்க. நானும் சொல்லிட்டேன் கார்த்தி, சாத்துத காதிலே வாங்கலன்னு நினைக்கிறேன். அரசன், நான் ஸ்டார்டிங் லைவ் வரும்போது நீங்கள் இருந்தீர்கள். நான் அன்று வரை இன்று வரையும் இப்படி பொய் பேசினதில்லை. என்னைக்கும் அன்பா பாசமாக தான் இருப்பேன். நன்றி சாத்து. ஆனால் மெசேஜ் போடுறது மட்டும் நிறுத்த. மிமிக்ரி கோப்ரா ஹாய், எப்படி இருக்கீங்க? How are you sister? நல்லா இருக்கேன். உங்கள் பேர் என்னம்மா? Three sixty hi. இது ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, உங்களுக்கு எல்லாம் சில விஷயங்களும் சில பேருடைய கேரக்டரும் உங்களுக்கு தெரியும் அரசன் அவர்களே. கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கீ கீன்லாம் சொல்ல வேணாக்கா, சும்மாவே அப்படிதான் இருக்கீங்க.
ஆமாம் சாத்து நண்பா. கீர்த்தனா இருக்கீங்களா? கீர்த்தி போயிட்டாங்க. மூக்குத்தி மின்னல் என் கண்ணை தாக்குது அக்கா. அப்படியா சுகிர்மா? அப்படியா? தாக்கும் தாக்கும். ஒரு நிமிஷம் சந்திரமுகியா மாறின விஜய பார்த்தேன்னு சொல்லுங்க. தலஜித்தே வாங்க. எப்பா எவ்வளோ நாள் ஆகுது, வளகாப்பு முடிஞ்சு புள்ளையே பிறந்திருக்கும் நேரம். ஹாய் விஜயா, எங்க ஷாலு எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க அண்ணா. இருக்கேன். முப்பத்தி ஒன்றாவது லைக்கு. ஓகே அஜித்தே, மறந்துட்டீங்க லைவை. ஆ, எவ்வளோ நாள் ஆகுது லைவ் வந்து. நல்லா இருக்கியாப்பா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அக்கா நிம்மதி பெற மாற்று வழி கிடையாது அக்கா. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மாற்றணும், licence, PAN card, bank account. ஆமாம் ஆமாம், நீ மாற்றாத. ஓகே அஜித்தே, இன்னும் சாப்பிட்லையா கீர்த்தனா? ரொம்ப அழகு உங்கள் மூக்கு அக்கா, உண்மையாக செம மூக்கு. எது இந்த மூக்கு? இதெல்லாம் ஒன்றும் சொல்கிற வரையில சுகீர்பா. திவ்யா, நீங்கள் சென்னையில் எங்கே இருக்கீங்க திவ்யா? போயிட்டாங்க நிம்மதி. ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா? ஓகே ஓகே கீர்த்தி. இந்த ஹாரிஸ் வந்து பேசாமலே போயிட்டாங்க. இதெல்லாம் சுகீர் ஏம்ல. ஐயோ கடவுளே. அக்காவுடைய லைஃப்பில் வர பொண்ணுங்க எல்லாத்துக்குமே வந்து பிடிக்காதோ? ஏன் நிம்மதி, ஏன் அப்படி சொல்கிற? ஓகே கீர்த்தனா. வந்து ஏய் கேட்மா, வாங்க வாங்க. ஹாய் விஜி, ஹாய்மா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?